வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மக்களவை ஏழாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்கிறார். பிஜேபி ஆட்சிக் காலத்தில் அரசு நிறுவனங்கள் அதிக அளவில் தனியார் மயமாக்கப்பட்டதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் முன்னாள் துணை முதலமைச்சர் சுஷில்குமார் மோடி புதுதில்லியில் நேற்று காலமானார். உலக கால்பந்து தினமாக மே இருபத்தைந்தாம் தேதியை ஐநா பொதுச்சபை அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தல் அமைதியாக நடைபெற்று முடிந்தது. ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொண்ணூத்தாறு தொகுதிகளில் நடைபெற்ற இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலத்தில் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. பீகாரில் ஐம்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமும் தெலங்கானாவில் அறுபத்தி ஏழு புள்ளி ஏழு நான்கு சதவீத வாக்குகளும் பதிவாகியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் அறுபத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதமும் மத்திய பிரதேசத்தில் எழுபது புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமும் மகாராஷ்டிராவில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஒடிஷாவில் எழுபத்து மூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதமும் மேற்கு வங்கத்தில் எழுபத்தி எட்டு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் மக்களவைத் தொகுதியில் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் பதிவான அதிக வாக்குப்பதிவு என்று தெரியவந்துள்ளது. தெலங்கானா மாநிலம் சம்பாபேட்டையில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த அலுவலர் ஒருவர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தார். நான்காம் கட்ட தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் இருபத்தி மூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்குப்பதிவு நிறைவடைந்திருப்பதாகவும் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்று முடிந்திருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நேற்றைய மக்களவைத் தேர்தலுடன் ஆந்திர மாநில சட்டப்பேரவைக்கு மொத்தமுள்ள நூற்று எழுபத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் ஒடிஷா மாநிலத்தில் முதற்கட்டமாக இருபத்தி எட்டு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. இந்நிலையில் மக்களவை ஏழாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனிடையே எஞ்சியுள்ள மக்களவைத் தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தமது தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நேற்று சாலை வாகன பேரணியில் பங்கேற்றார். அவருடன் அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத்தும் கலந்து கொண்டார். திரு நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளார்.
பிஜேபி ஆட்சியின் போது அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை அதிக அளவில் தனியார்மயமாக்குவதற்கு ஊக்கமளிக்கப்பட்டதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் சத்ராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், இடஒதுக்கீட்டுடன் அரசியல் சட்டத்தையும் மாற்றும் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வகுத்துள்ளதாக குறிப்பிட்டார். மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படாமல் இருக்க காங்கிரசுக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் திரு மல்லிகார்ஜுன கார்கே கேட்டுக் கொண்டார். கொரோனா பெருந்தொற்றை எதிர்கொண்ட நிலையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விட நிதி மேலாண்மையை திறம்பட கையாண்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் நிதியமைச்சருமான திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், கொரோனா பெருந்தொற்றின் போது குறிப்பிடத்தக்க அளவு நிதி நிவாரணப் பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சி அதன் தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ள ஏராளமான வாக்குறுதிகளை எவ்வாறு திட்டமிட்டு நிறைவேற்றும் என்பதை அறிய விரும்புவதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். வரிகளை உயர்த்தாமலும் அதிக அளவில் கடன் பெறாமலும் எவ்வாறு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரும் திட்டங்களை நிறைவேற்றும் என்பதை திரு ராகுல்காந்தி தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மும்பை கட்கோபார் பகுதியில் நூறு அடி உயரத்தில் இருந்த விளம்பர பலகை சரிந்து விழுந்ததில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர், நாற்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். கட்கோபார் பகுதியில் செட்டா நகர் என்ற இடத்தில் இருந்த விளம்பர பலகை கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் சரிந்து அருகிலிருந்த வீடுகளில் விழுந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே அறிவித்துள்ளார். விபத்து பகுதியை பார்வையிட்ட அவர், காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் மருத்துவ செலவை அரசே ஏற்கும் என்று கூறினார். இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் திரு ஷிண்டே தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. பீகார் முன்னாள் துணை முதலமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான சுஷில்குமார் மோடி புதுதில்லியில் நேற்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. கடந்த ஏப்ரல் மாதத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவர் தமது உடல்நிலையை கருத்தில் கொண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருந்தார். சுஷில் மோடியின் மறைவுக்கு பிஜேபி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பீகாரில் பிஜேபியின் எழுச்சியிலும் வெற்றியிலும் முக்கிய பங்கு வகித்தவர் சுஷில்குமார் மோடி என்று குறிப்பிட்டுள்ளார். கடின உழைப்பாளியான அவருடைய இழப்பால் வாடும் குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தமது இரங்கல் செய்தியில் மிகப்பெரிய அரசியல் தலைவரை பீகார் மாநிலம் இழந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய மறைவு நீண்ட காலத்திற்கு வேறு யாராலும் நிரப்பப்பட முடியாது என்று கூறியுள்ளார். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமது ஒட்டுமொத்த வாழ்வையும் பீகார் அரசியலுக்காக அர்ப்பணித்து மாநிலத்தை வளர்ச்சிப் பாதைக்கு முன்னெடுத்துச் சென்றவர் சுஷில் மோடி என்று குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் சென்னை சிபிஐ கூடுதல் மாவட்ட நீதிபதிகள் உட்பட நாற்பத்தி ஒரு நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்து உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் திரு ஜோதிராமன் உத்தரவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள உத்தரவில் குடும்ப நல நீதிமன்ற முதலாவது கூடுதல் முதன்மை நீதிபதி சுமதி புதுச்சேரி போக்சோ நீதிமன்ற நீதிபதியாகவும், மாநில போக்குவரத்து மேல்முறையீட்டு தீர்ப்பாய தலைவர் மரியா கிளேட் சென்னை தொழிலக தீர்ப்பாய தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜூலியட் புஷ்பா திருவள்ளூர் மாவட்ட முதன்மை நீதிபதியாகவும், திருச்சி வன்கொடுமை வழக்குகளுக்கான முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிபதி செல்வ முத்துக்குமாரி திருவாரூர் மாவட்ட நீதிபதியாகவும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்ற பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் காலை ஒன்பதரை மணிக்கு இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அந்தந்த பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அடையாள எண் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இணையதளம் மட்டுமல்லாது தாங்கள் படித்த பள்ளிகள் மூலமாகவும் தேசிய தகவலியல் மையம் மூலமாகவும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட கனமழை, வெள்ளம் மற்றும் குளிர்ந்த லாவா பரவியதால் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். கடந்த சனிக்கிழமை முதல் சுமத்ராவில் உள்ள எரிமலையிலிருந்து மவுண்ட் மராபி பகுதியில் குளிர் லாவா ஏற்பட்டதாகவும் இரண்டு மாவட்டங்கள் கனமழையால் பாதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டதுடன் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தொன்றாக அதிகரித்திருப்பதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. பதினேழு பேர் மாயமாகியுள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என தெரியவந்துள்ளது. யுக்ரைனின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் ரஷ்ய படையினருடன் கடும் சண்டை நீடித்து வருகிறது. கார்கிவ் அருகே ஓவ்சான்ஸ்க் என்ற நகருக்குள் நுழைந்துவிட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதியில் நடைபெற்று வரும் இந்த மோதலை தொடர்ந்து ஒன்பது கிராமங்கள் மற்றும் நகராட்சி பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இருந்தாலும் கடுமையான சண்டை தொடர்ந்து நீடித்து வருவதாக யுக்ரைன் அதிபர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய படைகளின் தாக்குதலை எதிர்த்து யுக்ரைன் வீரர்கள் கடுமையாக போரிட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலக கால்பந்து தினமாக மே இருபத்தைந்தாம் தேதியை ஐநா பொதுச்சபை அறிவித்துள்ளது. நியூயார்க்கில் நேற்று நடைபெற்ற ஐநா சபையின் கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளில் முதலாவது சர்வதேச கால்பந்து போட்டி நடைபெற்ற நிலையில் அதன் நூறாவது ஆண்டை குறிக்கும் வகையில் உலக கால்பந்து தினம் அறிவிக்கப்பட்டிருப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று குஜராத் கொல்கத்தா அணிகளுக்கு இடையே நடைபெற இருந்த ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது. இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. புள்ளிப்பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ள குஜராத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்தது. இன்றைய ஆட்டத்தில் தில்லி அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது.
எலோர்டா கோப்பை குத்துச்சண்டை போட்டியின் மகளிர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் நிகத் ஜரீன் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை ஏழாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைகிறது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்கிறார். பிஜேபி ஆட்சிக் காலத்தில் அரசு நிறுவனங்கள் அதிக அளவில் தனியார் மயமாக்கப்பட்டதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் முன்னாள் துணை முதலமைச்சர் சுஷில்குமார் மோடி புதுதில்லியில் நேற்று காலமானார். உலக கால்பந்து தினமாக மே இருபத்தி ஐந்தாம் தேதியை ஐநா பொதுச்சபை அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.